ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆடிப்பூரத்தை முன்னிட்டு நாச்சியார் திருமொழி ஏழாம் திருமொழி பாஞ்ச சன்னியத்தை பத்மநாபனோடு சுற்றமாக்கிப் பாடுதல். கற்பூரம் நாறுமோ கமலப்பூ நாறுமோ திருப்பவளச் செவ்வாய்தான் தித்தித்து இருக்குமோ மறுப்பொசித்த மாதவன் தன் வாய் சுவையும் நாற்றமும் விருப்பொற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண் சங்கே. கடலில் பிறந்து கருதாது பஞ்சசனன் உடலில் வளர்ந்து போய் ஊழியான் கைத்தலத்திடரில் குடியேறி தீயசுரர் நடலை பட முழங்கும் தோற்றத்தாய் நற்சங்கே. தடவரையின் மீதே சரற்கால சந்திரன் இடையுவாவில் வந்து எழுந்தாலே போல் நீயும் வடமதுரையார் மன்னன் வாசுதேவன் கையில் குடியேறி வீற்றிருந்தாய் கோலப்பெரும் சங்கே. சந்திர மண்டலம் போல் தாமோதரன் கையில் அந்தரம் ஒன்றின்றி ஏறியவன் செவியில் மந்திரம் கொள்வாயே போலும் வலம் புரியே. இந்திரனும் உன்னோடு செல்வத்துக்கேலானே உன்னோடுடனே ஒரு கடலில் வாழ்வாரை இன்னாரினையாரென்று எண்ணுவார் இல்லை காண். மன்னாகி நின்ற மதுசூதனன் வாயமுதம் பன்னாளும் உண்கின்றாய் பாஞ்சசன்னியமே. போய் தீர்த்தமாடாதே நின்ற புனர் மருதம் சாய் தீர்த்தான் கைத்தலத்தே ஏறி குடிகொண்டு செய்தீர்த்தமாய் நின்ற செங்கண்மால் தன்னுடைய வாய் தீர்த்தம் பாய்ந்தாடவல்லாய் வலம் புரியே.
செங்கமல நான் மலர் மேல் தேனுகருமன்னம் போல் செங்கண் கருமேனி வாசுதேவனுடைய அங்கை தலமேறி அன்னவசம் செய்யும் சங்கரையா உன் செல்வம் சாலவழகியதே. உண்பது சொல்லில் உலகளந்தான் வாயமுதம் கண்படை கொள்ளில் கடல் வண்ணன் கைத்தலத்தே. பெண்படையார் உன்மேல் பெரும் பூசல் சாற்றுகின்றார் பண்பல செய்கின்றாய் பாஞ்சசன்னியமே. பதினாறாமாயிரவர் தேவிமார் பார்த்திருப்ப மதுவாயில் கொண்டார் போல் மாதவன்றன் வாய் அமுதம் பொதுவாக உண்பதனை பொக்கு நீ உண்டக்கால் சிதையாரோ உன்னோடு செல்வப் பெரும் சங்கே. பாஞ்சசன்னியத்தை பற்பநாபனோடோம் வாய்ந்த பெருஞ்சுற்றமாக்கியவன் புதுவை ஏய்ந்த புகழ் பட்டர்பிரான் கோதை தமிழ் ஈரைந்தும் ஆய்ந்தேத்த வல்லார் வரும் அணுக்கரே. பாஞ்சசன்னியத்தை பற்பநாபனோடோம் வாய்ந்த பெருஞ்சொற்றமாக்கியவன் புதுவை ஏய்ந்த புகழ் பட்டர்பிரான் கோதை தமிழ் ஈர் ஐந்தும் ஆய்ந்தேத்த வல்லார் வரும் அணுக்கரே.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.